கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழியில் முத்தம்மாள் உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா. பட்டாம்பூச்சிகளாய் சிறகடித்து ஆடிய குழந்தைகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா திருவலஞ்சுழியில் முத்தம்மாள் உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் வட்டார கல்வி அலுவலர் மணிகண்டன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். விழாவில் மாணவ மாணவிகள் பட்டாம்பூச்சிகளாய் சிறகடித்து நடனமாடியும் நடன இயக்குநர்களுக்கு நிகராக மாணவர்கள் நடனம் ஆடியும் அசத்தினர். நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கும்பகோணம் செய்திகளுக்காக ஆர். தீனதயாளன்.